பரபரப்பாகும் இலங்கையின் தேர்தல். அர்ச்சுனா ராமநாதன் வெல்வாரா? அடுத்து வைக்கப்படும் பொறி தப்பி பிழைக்குமா தமிழ் தேசம்? இலங்கையினுடைய எழுபத்தி ஐந்து ஆண்டுகால வரலாறு கடந்து பயணிக்கின்ற தேர்தல் முக்கியத்துவம் ஒன்றாக மாற்றம் பெற்றிருக்கின்றது. ஆண்ட ஆளுகின்ற கட்சிகள் அடியோடு அழிக்கப்படுகின்ற ஒரு பேரவலம் காணப்படுகின்றது. அவ்வாறான காலப்பகுதியில் தன்னெழுச்சியாக மக்கள் கூடி தமது வாக்குகளை வேகமாக பதிவிட்டு வருகிறார்கள். இந்த தேர்தலில் மூன்று பிரதான வேட்பாளர்களாக அனுரா திசநாயக்கா, சயித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்கா என்பவர் காணப்படுகின்றனர். அனுராவே அதிகமான வாக்குகளை பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பார் என்கின்ற கருத்து நிலவுகின்றது. அவருக்கு எதிராக தற்பொழுது சயித் பிரேமதாசா இரண்டாம் இடத்தில் காணப்படுகின்றார். ஆக அனுராவுக்கும் சயித்துக்கும் இடையிலேயே பலத்த போட்டிகள் காணப்படுகின்றன. இந்த போட்டியின் பொழுது வெல்லப்படுகின்றவர்களினால் அர்ச்சுனா ராமநாதன் பாதுகாக்கப்படுவாரா அல்லது சிறையில் அடைக்கப்படுவாரா அல்லது மன நோயாளி என மருத்துவமனைகளினால் சிறையில் அடைக்கப்பட்டு அவர் நயப்படைக்கப்படுவாரா என்கின்ற பல கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகின்ற காலப்பகுதியில் கட்சிகளுக்கு நாளுக்கு ஒரு கட்சிகளுக்கு மாறி மாறி தனது அசைவுகளை காட்டி வந்ததான குற்றச்சாட்டுகளை மக்கள் பலர் வைத்து வருகின்றனர். ஆனால் அது ஏன் வைக்கப்பட்டார், எதற்காக வைக்கப்பட்டார், அதுக்கு உள்ளே இருக்கின்ற பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் தெளிவாகவே எடுத்து காண்பித்து வருகின்றோம். ஆனால் இந்த கொள்கை கோட்பாட்டுடன் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலில் அர்ச்சுனா ராமநாதன் பயணிக்க முடியாது. அவ்வாறு பயணித்தால் அவர் அந்த இடத்திலிருந்து காணாமல் போகக்கூடிய மிக பெரும் பேரவலம் காணப்படுகின்றது. கொள்கை ஒன்றின் கீழ் நின்று அந்த விடயத்துக்காக தொடர்ந்து உரத்து குரல் கொடுத்தால் மட்டும்தான் சாதாரண பாமர மக்கள் மத்தியில் அவர் சென்றடையக்கூடும். இரண்டாவது, நேரடியாக மக்களை நேரடியாக நேர் நேருக்கு நேர் சந்திக்கின்ற பொழுது அந்த மக்கள் எழுப்புகின்ற பல்வேறுபட்ட கேள்விகளுக்கும் அர்ச்சுனா ராமநாதன் பதிலளிக்க வேண்டும். ஆகவே இந்த களம் ஒரு நெருடல் நிறைந்த ஒரு புதிய அனுபவத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய களமாக மாற்றம் பெறும். உணர்ச்சிகளுக்கு அவசரப்பட்டு அடிமைப்படாமல் நாங்கள் மெதுவாக சாணக்கியமான அரசியல் விடயத்தினை நகர்த்தி சென்று அதில் வெற்றியை தனதாக்கிக் கொள்வதுதான் அதனுடைய மூலோபாய தந்திர திட்டமாக இருக்கும். ஆதலால் அனுரா வந்தால் வடகிழக்கு சுகாதார அமைச்சராக இவர் நியமிக்கப்படுவாரா என்கின்ற விடயம் எழுப்பப்படுகின்றது. இவரான பல கேள்விகள் எழுப்பப்படுகின்றது. மக்களுடைய எண்ணங்களுக்கும் எதிர்பார்ப்புக்கும் அனுரா செயல்பட்டால் அவளை அர்ச்சுனா ராமநாதனை மிக சாணக்கியமாக அவர் பயன்படுத்தி கொள்ளக்கூடும் என்கின்ற விடயமும் காணப்படுகின்றது. எது எப்படி இருந்தாலும் அவரை உரிய முறையில் அழைத்துச் செல்வதற்கான நடவடிக்கையில் பல்வேறுபட்ட விடயங்கள் நகர்த்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. புலத்தில் உள்ளவர்களும் பலர் அனுராவுடன் மிக நெருக்கமான உறவுகளை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இவர்களுக்கு அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய வாய்ப்புகளும் இருப்பதாகவே நாம் அறிந்த வரையில் தெரிய வருகின்றது. எது எப்படி இருந்தாலும் அர்ச்சுனா ராமநாதன் காலத்தினுடைய தேவை கருதி சில விடயங்களை விட்டுக் கொடுத்து அதற்கு மாற்றீடாக அவர் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எந்த தேர்தல் வரலாற்று முக்கியமான தேர்தல்.
ரணில் ராஜபக்ச ரணில் மற்றும் ராஜபக்ச குடும்பங்கள் தேர்தலிலிருந்து காணாமலாக்கப்படக்கூடிய ஒரு பேரவலம் ஏற்படலாம். அனுரா வந்தால் அதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக நம்பப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இவர்கள் அரசியல்வாதிகள் தானா அல்லது உண்மையில் மக்களுடைய மனங்களை வெல்லக்கூடிய மக்கள் ஜனநாயகவாதிகளா என்பது வரும் சில மாதங்களில் தெரிய வரலாம். இன்னும் சில நாட்களில் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எவ்வாறு நிலை ஏற்பட போகிறது என்பதை நாங்கள் இப்போதே முன்னோட்டமாக கூறி வைக்க விரும்புகின்றோம். ஒன்றில் இவரை சிறையில் அடைக்கலாம். இரண்டு, மனநோயாளி என மருத்துவமனையினால் அழைக்கப்பட்டு நீதிமன்றத்தினால் பழிவாங்கப்படலாம். மூன்று, அனுரா இவருக்கு உரிய வருகின்ற ஜனாதிபதி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றவர்கள் அனுராவுக்கான ஒரு விடயத்தினை கொடுத்து அதனூடாக அடுத்த கட்ட நகர்வுக்கு பாய்ஞ்சு செல்லலாம். அப்படி பாய்கின்ற பொழுது பொது எதிரியாக இருக்கக்கூடிய வெள்ள வேட்டிகளை கலட்டி வேலியில் காயவிடக்கூடிய வேலைகளில் அர்ச்சுனாவை தொடர்ந்தும் அவர்கள் ஈடுபடுத்தக்கூடும். அந்த ஈடுபடுத்தக்கூடும் என்பதற்கான காரணம் அவருக்கான ஒரு அங்கீகாரத்தை வழங்குவதனூடாக அதை அவர் திறனாக செய்து சென்றால் அதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகவே நாங்கள் பார்க்கின்றோம். இப்படியான பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கு வருகின்ற சில நாட்களில் வாரங்களில் இந்த விடயத்தை நாங்கள் உற்று உணர்ந்து கொள்ளலாம். அதுவரை காத்திருங்கள் ஒருவர்களை, மீண்டும் இனியவது சந்திப்போம். அதுவரை நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்ளும் அது உங்கள் நண்பன் Vanni mainthan. மேலதிகமான தகவல் இந்த தேர்தல் நேரலை எமது டிக்டாக் பகுதியில் எமது எதிரி டாக்கம் என்ற வெப்சைட்டினூடாகவும் அது காணப்படும். கமெண்ட் பகுதியில் அதற்கான இணைப்பு வழங்கப்படுகிறது. அதுடன் இணைந்திருங்கள். சந்திப்போம் ஒருவர்களே.